எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் study with Dharshini YouTube channel. நம்ம அந்த வீடியோவில் பிப்ரவரி ஆறாம் தேதிக்கான current affairs பார்க்க போகிறோம். இன்றைக்கான current affairs பார்க்கறதுக்கு முன்னாடி எஸ்டர்டே current affairs வந்து ஒரு தடவை ரிவிஷன் பார்த்துட்டு ஸ்டார்ட் பண்ணலாம். பிப்ரவரி ஐந்தாம் தேதிக்கான current affairs first question, Yumnam Khemchand கீழ்கண்ட எந்த மாநிலத்தின் முதல்வராக பதவியேற்றுள்ளார்? ஆன்சர் மணிப்பூர். இந்திய தனித்துவ அடையாள ஆணையம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு. ஒரு ஒரு ட்ரில்லியன் அமெரிக்க டாலர் சந்தை மதிப்பை எட்டிய உலகின் முதல் சில்லறை நிறுவனம் எது? ஆன்சர் வால்மார்ட். மத்திய வருவாயில் மாநிலங்களுக்கான வரி பகிர்வு எத்தனை சதவீதமாக நீடிக்க உள்ளது? ஆன்சர் நாற்பத்தி ஒரு சதவீதம். பிரதான் மந்திரி சூர்யா கர் முஃப்தி பிஜுலி யோஜனா எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. ஸோ எல்லாரும் ஆன்சர் பண்ணுங்க. என் கனவு என் எதிர்காலம் திட்டத்தை தொடங்கி வைத்தவர் யார்? ஆன்சர் மு க ஸ்டாலின். இந்தியாவிலேயே தமிழ்நாடு எத்தனையாவது பெரிய பொருளாதார மாநிலமாக உள்ளது? Answer second. கஞ்சார் கூட்டு ராணுவ பயிற்சி எந்த இரு நாடுகளுக்கிடையே நடைபெறுகிறது? ஆன்சர் இந்தியா மற்றும் கிர்கிஸ்தான். உலக புற்றுநோய் தினமானது எந்த நாளில் கடைபிடிக்கப்படுகிறது? ஆன்சர் பிப்ரவரி நான்காம் தேதி. ஆசிய துப்பாக்கிச்சுடுதல் சாம்பியன்ஷிப் போட்டியில் ஈஷா சிங் டேஷ் பதக்கம் வென்றுள்ளார். ஆன்சர் தங்கப்பதக்கம். இப்போ இன்றைக்கான current affairs பார்க்கலாம். பிப்ரவரி ஆறு today current affairs. அதுக்கு முன்னாடி இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா பொன்மொழி, விவேகானந்தர் அவர்களுடைய பொன்மொழி பார்க்க போறோம். அது என்ன அப்படின்னா, உன்னிடத்தில் நீ நம்பிக்கை வை, எல்லா ஆற்றல்களும் உனக்குள்ளேயே இருக்கின்றன, அதை உணர்ந்து அதை வெளிப்படுத்து, அந்த ஆற்றலை வெளிப்படுத்து. இதான் வந்து விவேகானந்தருடைய பொன்மொழி. இந்த பொன்மொழி அப்புறம் பழமொழி, இந்த ப்ராவர்ப்லாம் நம்ம பார்க்குறோம் இல்லையா, இதெல்லாம் வந்து நம்ம லைஃபோட ஒரு ஃபார்முலா மாதிரி. இப்போ மேக்ஸுக்கு ஒரு ஃபார்முலா தெரிஞ்சிச்சுன்னா அந்த சம்மை ஃபினிஷ் பண்ணிடுவோம் இல்லையா, ஆன்சர் கண்டுபிடிச்சிருவோம் இல்லையா, அந்த மாதிரி தான் இந்த பொன்மொழி எல்லாமே. ஸோ எல்லா அனுபவத்தினால தான் அதெல்லாம் சொல்லியிருப்பாங்க. நீங்கள் அந்த அனுபவம் அடைஞ்சதுக்கப்புறம் நீங்கள் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறீங்க அப்படின்னா நமக்கு இப்போ இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கு அந்த இடம் இருக்காது, புரியுதுங்களா? அதனால இதெல்லாம் ஒரு ஃபார்முலா மாதிரி உங்கள் மைண்டில் எடுத்துக்கிட்டு அதை அதை போட்டு அந்த சம்முக்கு ஆன்சர் கண்டுபிடிங்க. இப்போது எல்லா ஆற்றல்களும் உனக்குள்ளே இருக்கின்றன, உன் உன் மீது நீ நம்பிக்கை வை. ஸோ வேற யாரும் நம்ம மேலே நம்பிக்கை வைக்கணும்னு அவசியம் கிடையாது. ஃபர்ஸ்ட் நீங்கள் கீழே விழுங்குறீங்க விழுறீங்க அப்படின்னா இன்னொருத்தவங்க உங்களுக்கு கை கொடுத்து தூக்கணும்னு கிடையாது. நீங்கள் கையை கீழே அமுக்கி எந்திரிக்கணும். உங்கள் மேலே நீங்கள் நம்பிக்கை வைங்க. உங்களுக்கு எந்திரிக்கிறதுக்கு எல்லா ஆற்றலும் இருக்குது. நீங்கள் என்ன பண்ணணும், அந்த கையை வச்சு ப்ரெஸ் பண்ணணும், அவ்வளோதான். கீழே விழுந்துட்டீங்க அப்படின்னு அந்த மாதிரி தாங்க.
எல்லா ஆற்றல்களும் உங்களுக்குள்ளே இருக்கு. அதை நீங்கள் உணர்ந்து அதை வெளிப்படுத்துனீங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். ஸோ இதெல்லாம் எனக்கு தெரிஞ்சு இந்த பொன்மொழிகள்லாம் ஒரு ஃபார்முலா மாதிரி தான். அடுத்து ஸ்டேட் அண்ட் ஸ்கீம். நூறு சதவீத காப்பீட்டு திட்டத்தை அடைந்த இந்தியாவின் முதல் மாவட்டம் எது? ஆன்சர் ஆழ்வார். ஆழ்வார் மாவட்டம் தான் நூறு சதவீத காப்பீட்டு திட்டத்தை அடைந்த இந்தியாவுடைய ஃபர்ஸ்ட் டிஸ்ட்ரிக்ட். இது ராஜஸ்தான்ல இருக்கு. அதாவது அங்கே உள்ள எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா தகுதி உள்ள மக்கள் அனைவருக்குமே வந்து காப்பீடு இன்சூரன்ஸ் அப்படிங்கிறது போட்டிருக்காங்க. ஸோ அதன்படி நூறு சதவீத காப்பீடு திட்டத்தை அடைந்த இந்தியாவின் முதல் மாவட்டம் அப்படிங்கிற சாதனையை ஆழ்வார் படைச்சிருக்கு. அதாவது ஐஆர்டிஐ அப்படின்னு சொல்லுவோம், இந்திய காப்பீட்டு ஒழுங்குமுறை மற்றும் மேம்பாட்டு ஆணையம், அதாவது Insurance Regulatory and Development Authority of India, அதை தான் நம்ம ஷார்ட்டா ஐஆர்டிஏஐ அப்படின்னு சொல்றோம். இது நிதி அமைச்சக அமைச்சகத்தின் கீழ் செயல்படக்கூடிய காப்பீட்டு ஒழுங்குமுறை மற்றும் மேம்பாட்டு அமைப்பு. இந்த இன்சூரன்ஸ் சம்பந்தமான விஷயங்கள்லாம் ரெகுலேட் பண்ணக்கூடிய ஒரு அத்தாரிட்டி தான் ஐஆர்டிஏஐ அப்படிங்கிறது. ஸோ இந்த ஐஆர்டிஏஐ என்ன பண்றாங்க அப்படின்னா, நம்ம ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்குள்ள அனைவருக்கும் காப்பீடு அப்படிங்கிற ஒரு இனிஷியேட்டிவ் மேற்கொள்றாங்க. ஸோ அந்த முயற்சியின் கீழ் இந்த நூறு சதவீத காப்பீடு அடைந்த காப்பீடு எட்டிய முதல் மாவட்டமாக ஆழ்வார் மாவட்டம் உருவெடுத்திருக்கு. அது எந்த மாநிலம் அப்படின்னா ராஜஸ்தான்ல இருக்கு. Central scheme. So இப்போ கொஸ்டின் பாருங்க, பிரதமரின் பழங்குடியினர் மேம்பாட்டு திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நவம்பர் பதினஞ்சுல தான் இந்த பழங்குடியினர் மேம்பாட்டு திட்டம்ங்கிறது லான்ச் பண்ணியிருப்பாங்க. நவம்பர் பதினஞ்சு அப்படிங்கிறது என்ன டே? பிர்சா முண்டாவுடைய பிறந்த நாள். நம்ம அதை பழங்குடியின கௌரவ தினமாக கூட செலிப்ரேட் பண்றோம். இந்த வருஷம் கூட, போன வருஷம் கூட அவருடைய நூத்தி ஐம்பதாவது பிறந்த நாள்ங்கிறது நம்ம செலிப்ரேட் பண்ணோம். அவருடைய பர்த்டேல தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இந்த ஸ்கீமை லான்ச் பண்ணாங்க. இந்த ஸ்கீமை ஷார்ட்டா உங்களுக்கு பிஎம் ஜன்மன் திட்டம் அப்படின்னு கேட்கலாம். இதோட ஃபில் ஃபார்ம் என்னன்னா பிரதான் மந்திரி ஜன்ஜாதிய ஆதிவாசி நியாய மகா அபியான், அதை தான் ஷார்ட்டா பிஎம் ஜன்மன் அப்படின்னு சொல்றோம். எதுக்காக இந்த ஸ்கீம்? பழங்குடியினர் மேம்பாட்டுக்கானது இந்த ஸ்கீம். ஸோ பல்வேறு திட்டங்கள் நம்ம நாட்டில் செயல்படுத்துறாங்க. வீடு வழங்குறதுக்காக ஆவாஸ் யோஜனா செயல்படுத்துகிறோம். நெக்ஸ்ட்டு சோலார் பேனல்ஸ் பொறுத்து மின்சார உற்பத்தி அதிகரிக்கணும் அப்படிங்கிறதுக்காக சூர்யாகர் முஃப்தி பிஜிலி யோஜனா, இந்த மாதிரி பல்வேறு திட்டங்கள் இருக்கு இல்லையா, அதெல்லாம் ஒருங்கிணைச்சு இவங்களுக்கு அனைத்து சேவைகளையும் வழங்கணும் அப்படிங்கிறதுக்காக ஆஹ் அனைவருக்கும் வீடு, அந்த பிஎம் ஆவாஸ் திட்டத்தின் கீழ் இவங்களுக்கு வீடு வழங்கணும். சூர்யாகர் முஃப்தி பிஜிலி யோஜனா மூலமாக மின்சார வசதி கிடைக்கணும், சாலைகள் போடணும், நெக்ஸ்ட் தொலைத்தொடர்பு வசதி கிடைக்கணும், பள்ளிகள் ஏகலைவா பள்ளிகள் மூலமாக அவங்களுக்கு கல்வி வசதி வழங்குறது, இந்த மாதிரி ஏற்கனவே செயல்படுத்தப்படக்கூடிய நிறைய திட்டங்களை ஒருங்கிணைச்சு இவங்களுக்கு அந்த சேவைகள்லாம் வழங்கணுங்கிறதுக்காக தான் இந்த ஸ்கீமை லான்ச் பண்ணியிருப்பாங்க. பழங்குடியினர்னு சொல்றோம் இல்லையா, அதனால எல்லா பழங்குடியினரும் இதுல வருவாங்களா அப்படின்னா அப்படி கிடையாது. செவன்டி ஃபைவ் பிவிடிஜி குரூப்ஸுக்காக தான் இந்த ஸ்கீம். பிவிடிஜினா என்னது? Particularly vulnerable tribal groups. நம்ம நாட்டில் எழுபத்தஞ்சு குரூப்ஸ் அப்படி இருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. அடர் வனப்பகுதியில் எல்லா சேவைகளும் கிடைக்காத அளவுக்கு ஒரு அடர் வனப்பகுதியில் வாழக்கூடிய பழங்குடியின மக்கள் தான் இவங்க.
ஸோ அவங்களுக்கு செவன்டி ஃபைவ் குரூப்ஸ் இருக்காங்க. அவங்களுக்கு இந்த சேவைகளை வழங்க வழங்கணுங்கிறதுக்காக தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நவம்பர் பதினஞ்சுல ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. இந்த பிவிடிஜி குரூப்ஸுடைய சோசியோ எக்கனாமிக், அதாவது சமூக பொருளாதார நிலையை வந்து மேம்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக. இந்த ஸ்கீம் வந்து பர்டிகுலரா இந்த மினிஸ்ட்ரியால மட்டும்தான் செயல்படுத்தப்படுது அப்படின்னு கிடையாது. ஆனா முதன்மை அமைச்சகம், நான் சொன்னேன் இல்லையா, பிஎம் ஆவாஸ் யோஜனா இருக்கு, நெக்ஸ்ட் வந்து சூர்யாகர் முஃப்தி பிஜிலி யோஜனா இருக்கு, இந்த மாதிரி நிறைய ஸ்கீம் இருக்கு. அது ஒவ்வொரு மினிஸ்ட்ரி கீழே வரும். ஸோ இது பர்டிகுலரா இந்த மினிஸ்ட்ரியின் கீழே தான் வரும்னு சொல்ல முடியாது. ஆனா முதன்மை அமைச்சகம், நோடல் மினிஸ்ட்ரி என்ன அப்படின்னு பார்த்தா பழங்குடியின விவர விவகார அமைச்சகம், மினிஸ்ட்ரி ஆஃப் ட்ரைபல் அஃபேர்ஸ் கீழ் தான் நோடல் மினிஸ்ட்ரியா இருக்கு இதுக்கு. ஓகேவா? அடுத்து இந்த ஸ்கீம் பத்தி பார்த்தோம்னா இந்த ஸ்கீம்ல சுகாதாரம், கல்வி, வீடு வசதி, சுத்தமான குடிநீர் இதெல்லாம் வந்து ஜல்ஜீவன் திட்டம் மூலமா கொடுக்கறது, சாலை வசதி, தொலைத்தொடர்பு வசதி, இந்த மாதிரி பதினெட்டு மாநிலங்கள்ல உள்ள எழுபத்தஞ்சு பழங்குடியின சமூகங்களுக்கு இந்த சேவைகளை வழங்குறது தான் இந்த ஸ்கீம். அடுத்து வன்தன் திட்டம், இதுவும் பழங்குடியினருக்காக ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ஏப்ரல் பதினான்காம் தேதி தொடங்கப்பட்டிருக்கு. இப்போ வன்தன் திட்டம் அப்படின்னா அந்த பழங்குடியினர் அப்படின்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, காடுகளை நம்பி வனத்தை நம்பி தான் அதிகமா வாழ்வாங்க. ஸோ அந்த வனத்துல கிடைக்கக்கூடிய தேன் எடுக்கிறது, மூலிகைகள் எடுக்கிறது, இந்த மாதிரி பணியில தானே அவங்க ஈடுபடுவாங்க. ஸோ அந்த பணி எல்லாத்தையும் கொஞ்சம் வேல்யூ ஆட் பண்ணி வேல்யூ அடிஷன் கொடுத்து அதை விற்பனை செய்யறதுக்கு பேக்கேஜிங், அதை அதுக்கான திறன் பயிற்சிகள் இதெல்லாமே வந்து அந்த பழங்குடியினருக்கு வழங்கப்படும். ஸோ காடு சார்ந்து வாழக்கூடிய அந்த பழங்குடியின மக்களுடைய பொருட்களை வேல்யூ ஆட் பண்ணி அவங்களுடைய வாழ்வாதாரத்தையும் வருமானத்தையும் மேம்படுத்தணுங்கிறதுக்கான உதவிகள் எல்லாம் கவர்மெண்ட் கொடுக்குறாங்க இந்த ஸ்கீம்ல. இதுக்கும் முதன்மை அமைச்சகம் எது அப்படின்னா பழங்குடியின விவகார அமைச்சகம் தான், Ministry of tribal tribal affairs தான். அடுத்து இந்த திட்டம் பார்த்தீங்கன்னா வன்தன் விகாஸ் கேந்திராக்கள் மூலமா பழங்குடியினரை துணை தொழில் முனைவோராக வந்து மாத்துறாங்க. ஸோ இப்போ அவர் காட்டுல தேன் எடுத்து மூலிகை எடுத்து வாழ்ந்துட்டு இருந்தவரை அதை ஒரு பொருளா செஞ்சு அதை விற்பனைக்கு அவருக்கு பயிற்சி கொடுத்து ஒரு தொழில் முனைவோரா மாத்துறாங்க. நெக்ஸ்ட் தீன்தயாள் அந்தியோதய யோஜனா, தேசிய கிராமப்புற வாழ்வாதார இயக்கம். இந்த ஸ்கீம்லாம் இம்பார்ட்டன்ட், நோட் பண்ணிக்கோங்க. ஸோ பாருங்க, இந்த ஸ்கீம் வந்து ஃபர்ஸ்ட் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல லான்ச் பண்ணியிருப்பாங்க. இந்த ஸ்கீம் ஸ்டார்ட் பண்ணும்போது அஜீவிகா தேசிய கிராமப்புற வாழ்வாதார திட்டம் தான் இதோட பேரு. அதுக்கப்புறமா தான் அதோட பேரை வந்து தீன்தயாள் அந்தியோதய யோஜனா தேசிய கிராமப்புற வாழ்வாதார திட்டம்னு மாத்திருப்பாங்க. அதே பாருங்க, கிராமப்புற வாழ்வாதார திட்டம். அப்போ இது கிராமப்புறத்தை பேஸ் பண்ண ஒரு திட்டம் தான். எதுக்காக இந்த திட்டம் அப்படின்னு பார்த்தா வறுமையை ஒழிக்கணும், கிராமப்புறங்கள்ல வறுமையை ஒழிச்சு அவங்களுடைய பொருளாதார நிலையை மேம்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஸ்கீம். ஸோ ரெண்டாயிரத்தி பதினொன்னுல ஸ்டார்ட் பண்ண ஸ்கீம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு நவம்பர்ல தான் இந்த தீன்தயாள் அந்தியோதய யோஜனா தேசிய கிராமப்புற வாழ்வாதார திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு பெயர் மாற்றம் செஞ்சிருப்பாங்க.
அதுக்கப்புறம் இந்த ஸ்கீமோட ஒரு மேம்படுத்தப்பட்ட ஒரு வேர்ஷன் தான் ஸ்வர் ஸ்வர்ண ஜெயந்தி கிராம் ஸ்வரோஜ்கர் யோஜனா அப்படிங்கிறது, ஷார்ட்டா எஸ்ஜிஎஸ்ஒய் அப்படின்னு சொல்றோம். அது என்ன ஸ்கீம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஊரக வளர்ச்சி அமைச்சகத்தின் கீழ் செயல்படுத்தப்படுது. இப்போ சுய உதவி குழுக்கள்லாம் இருக்காங்க இல்லையா, அதை உருவாக்கணும் அப்படிங்கிறதுக்காக, அவங்களுக்கு எக்கனாமிக்கலாக ஹெல்ப் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஸ்கீம் லான்ச் பண்ணியிருக்காங்க. சுய உதவி குழு அப்படின்னா என்னன்னா, ஒரு கிராமத்துல வந்து பதினஞ்சு இருபது பேர் ஒன்றா சேர்ந்து, மேக்ஸிமம் பெண்கள் தான் வருவாங்க, ஒன்றா சேர்ந்து அவங்களுக்குள்ளே கடன் கொடுத்துக்கிறது, அவங்க நிதி அவங்களோட பணத்தை வந்து சேமிக்கிறது, அவங்களுக்கு தேவையான கடனை பேங்க்ல வாங்குறது, அவங்க ஒரு பொருளை ப்ராடக்டை தயாரித்து அதை விற்பனை செய்யறது, இந்த மாதிரி ஊறுகாய் தயாரிக்கிற இந்த மாதிரிலாம் பண்ணுவாங்களே செல்ஃபாக அவங்களுக்குள்ளே செல்ஃப் ஹெல்ப் குரூப்ஸ் அவங்களே அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணிக்கிறது, அந்த மாதிரி சுய உதவி குழுக்களை உருவாக்குறத இந்த ஸ்கீம் ஸ்வர்ண ஜெயந்தி கிராம் ஸ்வரோஜ்கர் யோஜனாங்கிறது ஊக்கு ஊக்குவிக்குது. இது ஃபுல்லாவே வந்து கிராமத்தை பேஸ் பண்ண ஸ்கீம் தான். கிராமப்புற ஏழைகளுக்கு வந்து வங்கிகள்லையும் சரி பிற நிதி நிறுவனங்கள்லையும் சரி கடன் வசதியை ஏற்படுத்தி தர்றது. ஆஹ் அது மட்டும் இல்லாமல் இப்போ கடன் வாங்குறாங்க, அவங்க ஒரு தொழில் பண்றாங்க அப்படின்னா அதை மேம்படுத்துறதுக்கான திறன் பயிற்சிகளானது வழங்குறாங்க. இதன் மூலமா அங்கே வறுமை ஒழிக்கிறதுக்கான இனிஷியேட்டிவ் அப்படிங்கிறது பண்றாங்க. ஸோ நோக்கமே என்னது, வறுமையை ஒழிக்கணும், கிராமப்புற பொருளாதாரத்தை மேம்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் இது வந்து சுய உதவி குழுக்களுக்கு கடன் வழங்குறதுக்காக தான் இந்த ஸ்கீம் செயல்படுத்தப்படுது. அடுத்த ஸ்கீம் பிஎம்எஃப்எம்இ, அதாவது Prime Minister Formalisation of Micro Food Processing Enterprises. அதாவது இது எதுக்காக அப்படின்னா, உணவு பதப்படுத்துறதை வந்து உணவு பதப்படுத்தக்கூடிய பிஸ்னஸ்ல ஈடுபட்டிருக்கக்கூடிய சின்ன சின்ன நிறுவனங்கள், ஊறுகாய் போடுறது, நெக்ஸ்ட்டு கருவாடு தயாரிக்கிறது, அடுத்து பார்த்தீங்கன்னா முறுக்கு தயாரிக்கிறது, இந்த மாதிரி சின்ன சின்னமாக பதப்படுத்தக்கூடிய வேலைகளில் ஈடுபடுறாங்க இல்லையா சிறிய நிறுவனங்கள், அந்த நிறுவனங்களை முறைப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பிஎம்எஃப் எஃப்எம்இ அப்படிங்கிற திட்டமானது தொடங்கியிருக்காங்க. ஸோ சுய உதவி குழுக்கள் உறுப்பினர் உறுப்பினர்கள் வந்து உணவு சார்ந்த தொழில்களில் ஈடுபடுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு மானியத்தோட கடனானது இந்த ஸ்கீம்ல வழங்கப்படுது. அவார்ட்ஸ், சிறந்த கைவினைஞர்களுக்கு தமிழக அரசு சார்பில் டேஷ் விருது வழங்கப்படுகிறது. ஆன்சர் பூம்புகார் விருது. ஸோ தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா கைவினை கலைஞர்களுக்கு, சிறந்த கைவினை கலைஞர்களுக்கு பூம்புகார் விருது அப்படிங்கிறது வழங்குறாங்க. இப்போ ஒரு பத்து பேருக்கு இந்த பூம்புகார் மாநில விருதை வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பிரசன்ட் பண்ணியிருக்காங்க. இந்த விருது பெறவங்களுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் ரொக்க பரிசு, நான்கு கிராம் தங்க பதக்கம், தாமிர பட்டயம், அப்புறம் அதுக்கான சர்டிபிகேட் கொடுக்குறாங்க. நெக்ஸ்ட் இன்னொரு விருது கொடுக்குறாங்க கைவினைஞர்களுக்கு. அது என்னன்னா வாழும் கைவினை பொக்கிஷம் விருது. ஸோ கைவினை தொழிலுக்காக தங்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்த வயதான, அதாவது அறுபத்தி ஐந்து வயது மூத்த ஒரு பத்து பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த வாழும் கைவினை பொக்கிஷம் விருது அப்படிங்கிறது முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களால் வழங்கப்பட்டிருக்கு. இந்த விருது பெறவங்களுக்கு பரிசு தொகையாக ஒரு லட்சத்துக்கான காசோலை, எட்டு கிராம் தங்கப்பதக்கம், தாமிர பட்டயம், அப்புறம் சர்டிபிகேட் வந்து கொடுக்குறாங்க.
சயின்ஸ் அண்ட் டெக்கு, எந்த ஆண்டுக்குள் இந்தியாவிற்கு தனி விண்வெளி நிலையம் அமைக்கப்பட உள்ளது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஐந்து. ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டுக்குள்ள பார்த்தீங்கன்னா ஸ்பேஸ்ல வந்து நமக்குன்னு சொந்தமா ஒரு விண்வெளி நிலையம் அப்படிங்கிறது அமைக்க போறோம். அதோட பேர் கூட பாரதிய அந்தரிக்ஷா ஸ்டேஷன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துருப்போம். ஸோ ஏற்கனவே பார்த்தீங்கன்னா இன்டர்நேஷ்னல் ஸ்பேஸ் ஸ்டேஷன் இருக்குது, சர்வதேச விண்வெளி நிலையம். அதை கூட நம்ம சுபான்சு சுக்லா அவர்கள் இந்தியாவிலேருந்து போயிட்டு வந்திருப்பாங்கன்னு சொல்லி நம்ம பார்த்துருப்போம் அக்சிம் ஃபோர் திட்டத்தில். அந்த மாதிரி இப்போ ரஷ்யா, இன் அமெரிக்கா, கனடா ஆகிய நாடுகள் ஒன்றா சேர்ந்து தான் ஸ்பேஸ் ஸ்டேஷன் அமைச்சிருக்காங்க, இன்டர்நேஷ்னல் ஸ்பேஸ் ஸ்டேஷன். அடுத்து சீனா வந்து அதுக்குன்னு சொந்தமாக தியாங்காங் அப்படிங்கிற விண்வெளி நிலையத்தை அமைச்சிட்டு வராங்க. அதுக்கடுத்து நம்ம நாட்டுக்கு, நம்ம இந்தியாவுக்கு சொந்தமாக ரெண்டாயிரத்தி முப்பத்தி அஞ்சுக்குள்ள ஒரு ஸ்பேஸ் ஸ்டேஷன் அப்படிங்கிறத அமைக்கிறதுக்கு திட்டமிட்டிருக்காங்க. ஸோ இதுல ஃபர்ஸ்ட் தொகுப்பு, முதல் தொகுப்பு அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டுல லான்ச் பண்றதா சொல்லியிருக்காங்க. கொஞ்சம் கொஞ்சமா தானே வீடு கட்டுறதுன்னா ஒவ்வொரு செங்கலா வச்சு தானே கட்ட முடியும். அந்த மாதிரி முதல் தொகுப்பை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டுல விண்வெளி நிலையத்துக்கு லான்ச் பண்ண போறாங்க. அடுத்து ககன்யான் திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல செயல்படுத்தப்படும் சொல்லியிருக்காங்க. ககன்யான்ங்கிறது என்ன? இந்தியர்களை விண்வெளிக்கு அனுப்பி அங்கே மூணு நாள் தங்கியிருந்து அவங்கள பத்திரமா கூட்டிட்டு வர்றதுக்கான மனித விண்வெளி பயண திட்டம் தான் ககன்யான். இதுக்காக ஒரு சோதனையில பாத்தீங்கன்னா ஆளில்லா ஒரு மூணு விண்கலன்களானது அனுப்பப்படும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் இஸ்ரோ மேற்கொண்ட ஒரு மிகப்பெரிய மைல்ஸ்டோன் தான் சந்திராயன் த்ரீ. சந்திராயன் த்ரீ மூலமா நம்ம விக்ரம் லேண்டர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆகஸ்ட் இருபத்தி மூணுல நிலவோட தென் துருவத்துல வந்து லேண்ட் ஆயிருக்கும். ஸோ அதன்படி நிலவோட தென் துருவத்துல லேண்டான ஃபர்ஸ்ட் நாடு அப்படிங்கிற சாதனையை இந்தியா வந்து படைச்சிருக்கும். அந்த லேண்டான அந்த டேவை கூட நம்ம நேஷனல் ஸ்பேஸ் டே, அதாவது தேசிய விண்வெளி தினமாக நம்ம செலிப்ரேட் பண்றோம். அடுத்து சந்திராயன் ஃபோர், அது எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்திராயன் ஃபோர் எதுக்குன்னா இப்போ நம்ம விக்ரம் லேண்டர் போய் தரையிறங்குனுச்சு இல்லையா, ரோவர் அனுப்பியிருந்தோம் இல்லையா, அந்த ரோவர் மூலமா அங்கே உள்ள கல் மண் மாதிரிகளை, நிலவோட மேற்பரப்புல உள்ள கல் மண் மாதிரிகளை எடுத்துட்டு வந்து இங்கே ஆய்வு செய்யறது அதோட பண்புகள் சம்பந்தமா. அதுக்காக ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டுல லான்ச் பண்ண போறாங்க சந்திராயன் ஃபோர். அடுத்து ஜப்பானோட சேர்ந்து சந்திராயன் ஃபைவ் மிஷனும் மேற்கொள்ள போறாங்க. இதுல பாத்தீங்கன்னா இருநூத்தி ஐம்பது கிலோ எடை கொண்ட ரோவர் அனுப்ப போறதா சொல்லியிருக்காங்க சந்திராயன் ஃபைவ்ல. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டுல லான்ச் பண்றதுக்கு திட்டமிட்டிருக்காங்க. Next science and techs tech Bharat taxi taxi செயலியை தொடங்கி வைத்தவர் யார்? ஆன்சர் அமித்ஷா. மத்திய உள்துறை அமைச்சர் மற்றும் கூட்டுறவுத்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் தான் பாரத் டாக்ஸி அப்படிங்கிற சேவையை வந்து தொடங்கி வச்சிருக்காங்க. அதாவது நம்ம ஓலா ஆட்டோ, ஊபர் சேவை, நெக்ஸ்ட் பைக் டாக்ஸி, இந்த மாதிரிலாம் ஒரு ஆப் நம்ம இன்ஸ்டால் பண்ணிட்டு அந்த ஆப்ல நம்ம இங்க இந்த ரூட்ல போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு பே பண்ணி நம்ம அந்த டாக்ஸி மூலமாகவோ ஆட்டோ மூலமாகவோ ஒரு இடத்துக்கு போறோம் இல்லையா, அந்த மாதிரியான ஒரு வசதி தான் பாரத் டாக்ஸி. அதை வந்து இப்போ உள்துறை அமைச்சர் மற்றும் கூட்டுறவுத்துறை அமைச்சரான அமித்ஷா அவர்கள் தொடங்கி வச்சிருக்காங்க.
ஓலா, ஊபர், ராபிடோ இந்த மாதிரி செயலிகளில் கிடைக்கக்கூடிய வசதிகள்லாம் கிடைக்கிற வகையில், அதாவது கார், ஆட்டோ, பைக் சேவைகளை வழங்குறதுக்காக பாரத் டாக்ஸி அப்படிங்கிற ஒரு ஆப்பை லான்ச் பண்ணியிருக்காங்க. எட்டு கூட்டுறவு அமைப்புகள் மூலமாக தான் இது உருவாக்கப்பட்டிருக்கு. ஸோ இதுல மூணு லட்சம் ஓட்டுநர்கள் அவங்களுடைய பெயர்களை பதிவு செஞ்சிருக்காங்க. ஒரு லட்சம் பயணிகள் அவங்களுடைய பெயர்களை பதிவு செஞ்சிருக்காங்க. ஸோ இது ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா குஜராத்லையும் நம்ம தேசிய தலைநகர பிராந்தியத்துல மட்டும் இந்த சேவைகள் இப்போதைக்கு இருக்கும். அப்புறம் நம்ம நாடு முழுக்க அது அடுத்த த்ரீ இயர்ஸ்ல வந்து எக்ஸ்டெண்ட் பண்றதா சொல்லியிருக்காங்க. அடுத்த ரீசன் நியூஸ், தேர்தல் டைம்ல வாக்குப்பதிவு நிலவரத்தை நம்ம உடனுக்குடனே தெரிஞ்சுக்கிறதுக்காக இசிஐ நெட் அப்படிங்கிற ஆப் லான்ச் பண்ணியிருக்காங்க. மோசடி அழைப்புகள் சம்பந்தமா புகார்களை வழங்குறதுக்காக டு not disturb அப்படிங்கிற ஆப் லான்ச் பண்ணியிருக்காங்க. ரயில் ஒன் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ரயில் சேவைகள் அனைத்துமே, ரயில்வே சம்பந்தமான அனைத்து சேவைகளையும் பெறுவதற்காக. யூடிஎஸ் ஆப் அதுவும் ரயில்வேல தான் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. முன்பதிவு செய்யப்படாத டிக்கெட்டுகளை அந்த ரயில்வே ஸ்டேஷனுக்கு பக்கத்துல இருக்கும் போதே நீங்க முன்பதிவு செஞ்சுக்கலாம், அதுக்கு கியூல நிக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. அடுத்த அவார்ட்ஸ், உலக ஆசிரியர் பரிசு பெற்ற இந்திய ஆசிரியை யார்? Answer Rubel Nagi. So Rubel Nagi பார்த்தீங்கன்னா இப்போ உலக ஆசிரியர் பரிசை வந்து பெற்றிருக்காங்க. இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இவங்க தொண்டு நிறுவனங்கள் அமைச்சு கல்வி வழங்கியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு இந்த சுவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா கல்வியோட முக்கியத்துவம் அது சம்மந்தமான வரைபடங்கள்லாம் வரைஞ்சிருக்காங்க, பெயிண்டிங்ஸ்லாம் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்காக ரூபில் நாகி என்பவங்களுக்கு உலக ஆசிரியர் பரிசானது வழங்கப்பட்டிருக்கு. இப்போ துபாயில நடைபெற்ற உலக அரசு மாநாட்டில் தான் ரூபில் நாகி அவர்களுக்கு பத்து லட்சம் டாலர் மதிப்பிலான உலக ஆசிரியர் பரிசை வழங்கியிருக்காங்க. இவங்க தொண்டு நிறுவனம் மூலமா இந்தியா முழுக்க ஒரு எட்நூறுக்கும் மேற்பட்ட கல்வி மையங்களை அமைச்சிருக்காங்க. நூற்றுக்கணக்கான கல்வி பயிற்சி மையங்களை உருவாக்குனது மட்டும் இல்லாம குடி குடிசை பகுதிகளில் உள்ள சுவர்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா கல்வி சித்திரங்களை அமைச்சு வரைஞ்சு அதுக்கான விழிப்புணர்வை வந்து ஏற்படுத்தியிருக்காங்க. National current affairs, Bharat Gen திட்டத்தை மத்திய அரசு எந்த ஆண்டு தொடங்கியது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தான் பாரத் ஜென் அப்படிங்கிற திட்டத்தை மத்திய அரசு வந்து தொடங்கியிருக்காங்க. அது என்ன பாரத் ஜென் அப்படின்னா, இது ஒரு புதிய ஏஐ மாடல் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. நம்மளுடைய நிறைய லாங் லாங்குவேஜ் வந்து நம்ம இந்தியாவில் இருக்கு இல்லையா, இருபத்தி ரெண்டு மொழிகள்லையுமே நம்ம அதை பயன்படுத்தி நம்ம தகவல்களை பெற்றுக்கொள்ள முடியும். இப்போ சாட் ஜிபிடி இருக்கு, ஜெமினி இருக்கு, இந்த மாதிரி ஏஐ பிளாட்ஃபார்ம்லாம் இருக்கு இல்லையா. சாட் ஜிபிடி எப்படி நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணி அதுக்கான தகவல்களில் பெறுறீங்க, அந்த மாதிரி இது எப்படின்னா டீப்லி இந்தியாவுடைய கல்ச்சர் ரூட் பண்ணி, இப்போ நம்ம இந்தியாவா இந்தியாவில் உள்ள ஒரு பர்சன் வந்து சாட் ஜிபிடி ஒரு கொஸ்டின் கேட்குறீங்கன்னா இந்தியர்களுக்கு ஏற்ற மாதிரியான ஆன்சரே அது கொடுக்காது. ஸோ காமனாக உள்ள ஆன்சரை தானே சொல்லுவோம். அப்படி இல்லாமல் இந்திய கலாச்சாரம் எல்லாத்துக்கும் ஏற்ற மாதிரி இந்தியர்களை உணர்ந்து பதில் சொல்ற மாதிரி ஒரு மாடலை வந்து உருவாக்கியிருக்காங்க. அதான் பாரத் ஜென் அப்படிங்கிறது. அதுக்கான திட்டம் தான் பாரத் ஜென் திட்டம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அக்டோபர்ல லான்ச் பண்ணியிருக்காங்க. இருபத்தி ரெண்டு மொழிகள், அலுவல் மொழிகள்லையுமே உரை சார்ந்த சேவைகளானது விரிவாக்கம் செய்யறாங்க. நீங்க டெக்ஸ்ட் பண்ணலாம், வாய்ஸ் மெசேஜ் வந்து போடலாம், பிக்சர் அனுப்பலாம், வீடியோ அனுப்பலாம். இந்த மாதிரி சாட் ஜிபிடியில் யூஸ் பண்ணுற மாதிரி நீங்கள் இதெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். பதினைந்து மொழிகளில் இப்போ உரை சார்ந்த சேவைகளானது நிறைவு பண்ணியிருக்காங்க. ஆனால் இருபத்தி ரெண்டு மொழிகளில் வழங்குறதுக்கு டார்கெட் வச்சுருக்காங்க. அடுத்து சம்மிட்ஸ். ஏஐ தாக்கம் தொடர்பான உச்சி மாநாடு எங்கு நடைபெற உள்ளது? ஆன்சர் நியூ டெல்லியில. நியூ டெல்லியில பார்த்தீங்கன்னா இப்போ பிப்ரவரியில ஏஐ தாக்கம் தொடர்பான மாநாடுங்கிறது நடக்க போகுது. இதுல யுனைடெட் நேஷன்ஸுடைய செக்ரட்டரி ஜெனரலான அண்டோனியா குடேரஸ் அவர்கள் வந்து பங்கேற்க போறாங்க. இந்த மாநாடு பிப்ரவரி பத்தொன்பது இருபது இந்த ரெண்டு தேதிகள்ல நடக்க போகுது. நேஷனல் வளைகுடா ஒத்துழைப்பு கவுன்சிலில் அங்கம் வகிக்கும் நாடுகள் எத்தனை? ஆன்சர் ஆறு நாடுகள் வந்து வளைகுடா கவுன்சில்ல இருக்கு. இதுல பாத்தீங்கன்னா வளைகுடா கவுன்சிலோட நம்ம என்ன பண்ண போறோம்? ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட், தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் சைன் பண்றதுக்கான பேச்சுவார்த்தைங்கிறது நடக்குது. ஏற்கனவே இந்த வளைகுடா ஒத்துழைப்பு கவுன்சில் இருக்கக்கூடிய ரெண்டு நாடுகளோட நம்ம ஏற்கனவே வந்து இந்த ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் அப்படிங்கிறது சைன் பண்ணியிருக்கோம். ஒன்று வந்து ஐக்கிய அரபு அமீரகம், இன்னொன்று வந்து ஓமன் நாடு. இந்த வளைகுடா ஒத்துழைப்பு கவுன்சிலில் உள்ள அந்த ஆறு நாடுகள் என்னென்ன அப்படின்னா Bahrain, Kuwait, Oman, Qatar, Saudi Arabia, United Arab Emirates. இதில் யுனைடெட் அரேப் எமிரேட்ஸ் கூடயும் ஓமனோடையும் நம்ம என்ன பண்ணிட்டோம்? ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் சைன் பண்ணியிருக்கோம். இப்போ இந்த வளைகுடா ஒத்துழைப்பு கவுன்சிலோட நம்ம ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் சைன் பண்ணுறதுக்கான பேச்சுவார்த்தை அப்படிங்கிறது நடக்குது. ஐக்கிய அரபு அமீரகத்தோட ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலையும் ஓமன்ல வந்து போன வருஷம் டிசம்பர்லையும் தான் இந்த ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் வந்து சைன் பண்ணியிருப்போம். இப்போ இந்த வளைகுடா ஒத்துழைப்பு கவுன்சிலுக்கும் நம்ம இந்தியாவுக்கும் இடையே தடையற்ற வர்த்தக ஒப்பந்த பேச்சுவார்த்தையை தொடங்குறதுக்காக வரையறை ஆவணங்கள்ல ரெண்டு தரப்பும் இப்போ கையொப்பமிட்டிருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு பேசிட்டு ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் வந்து ஃபைனலைஸ் பண்ணுவாங்க. ரீசண்டா வந்து தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் சைன் ஆன நாடுகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா லாஸ்டா வந்து பிரிட்டனோட மேற்கொண்டிருக்கோம், ஓமனோட சைன் பண்ணியிருக்கோம், அடுத்து ஐரோப்பிய தடையற்ற வர்த்தக கூட்டமைப்போட சைன் பண்ணியிருக்கோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல, ஐக்கிய அரபு அமீரகத்தோட ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல, ஆஸ்திரேலியாவோட ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, மொரீஷியஸோட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு. லாஸ்டா நம்ம பண்ண சைன் வந்து ஓமனோட டிசம்பர்ல போன வருஷம். அடுத்து ஸ்போர்ட்ஸ் current affairs. மகளிர் பிரீமியர் லீக் கிரிக்கெட் போட்டியில் சாம்பியன் பட்டம் வென்ற அணி எது? Answer Royal Challengers Bengaluru women அணி. அதாவது ஆர்சிபி ஆர்சிபி அணி தான் வந்து வின் பண்ணியிருக்காங்க. ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணி தான் வின் பண்ணியிருக்கு. ஸோ இப்போ சமீபத்தில் நடைபெற்ற மகளிர் பிரீமியர் லீக் கிரிக்கெட் போட்டியில் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் அணி வந்து டெல்லி கேபிட்டல்ஸ் அணியை வீழ்த்தி சாம்பியனாக இருக்காங்க. இவங்க டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்லேயும் சாம்பியனாக இருந்திருப்பாங்க. நெக்ஸ்ட் ஸ்போர்ட்ஸ். ஆசிய துப்பாக்கி சுடுதல் சாம்பியன்ஷிப் போட்டியில் இந்தியாவின் சுருச்சி இந்தர் சிங் சாம்ராட் ராணா இணை டேஷ் பதக்கம் வென்றது. Answer silver medal. இப்போ ஆசிய துப்பாக்கி சுடுதல் சாம்பியன்ஷிப் போட்டி நடக்குதுல்ல, அதுல வந்து இந்தியாவுடைய சுருச்சி இந்தர் சிங்கும் அடுத்து சாம்ராட் ராணா இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா வெள்ளி பதக்கமானது வின் பண்ணியிருக்காங்க.
ஸோ என்ன பிரிவுலன்னா டென் மீட்டர் ஏர் பிஸ்டல் கலப்பணிகள் பிரிவில். அடுத்த ten metre air pistol junior மகளிர் பிரிவில் ராஷ்மிகா சாகல் வந்து தங்கப்பதக்கம் வின் பண்ணியிருக்காங்க. பத்து மீட்டர் ஏர் பிஸ்டல் ஜூனியர் மகளிர் அணிகள் பிரிவில் ராஷ்மிகா வன்சிகா, அஹாம் கிரவாய் இவங்க வந்து தங்கப்பதக்கம் வின் பண்ணியிருக்காங்க. அடுத்ததான் short news. So A T P sorry Coromandel A T P Challengers fifty tennis போட்டி பார்த்தீங்கன்னா சென்னையில் வந்து இப்போது ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. அடுத்து விபி ஜி ராம்ஜி சட்டம், இப்போது மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை வாய்ப்பு திட்டத்தை நீக்கிட்டு நூற்றி இருபத்தஞ்சு நாட்களுக்கு வந்து ஒர்க்கிங் டேஸாக போடுற மாதிரி புதுசாக ஒரு சட்டம் கொண்டு வந்திருக்காங்க இல்லையா? அந்த சட்டம் பார்த்தீங்கன்னா அமல்படுத்தக்கூடாது, திரும்ப பெறணும் அப்படின்னு சொல்லி கேரள மாநில சட்டப்பேரவையில் தீர்மானமானது நிறைவேற்றப்பட்டிருக்கு. இந்திய அமெரிக்க வர்த்தக ஒப்பந்தத்தோட முதல் பகுதி அப்படிங்கிறது மார்ச் மாதத்துல கையொப்பமாகும்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க மத்திய வர்த்தகத்துறை அமைச்சர் பியூஷ் கோயல். அடுத்து சென்னை எழும்பூர்ல கார்ல் மார்க்ஸ் சிலையானது அமைக்கப்பட்டிருக்கு. அதை முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைக்கிறாங்க. உலக நாடுகளுடைய பல்வேறு புள்ளி விவரங்களை தொகுத்து வழங்கக்கூடிய தி வேர்ல்டு ஃபேக்ட் புக் அப்படிங்கிற தகவல் வெளியீட்டு சேவையை வந்து இப்போ நிறுத்துவதாக சொல்லியிருக்காங்க அமெரிக்க உளவு அமைப்பு சிஐஏ. அடுத்து குஜராத்ல ஆரவள்ளி மாவட்டத்துல பௌத்த தொல்லியல் களமா இருக்கக்கூடியதுதான் தேவ்னி மோரி. ஸோ அங்கே தொல்லியல்ல பார்த்தீங்கன்னா புத்தருடைய பல்வேறு இருப்புகள்லாம் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ அந்த தேவ்னி மோரியில கண்டெடுக்கப்பட்ட புத்தருடைய புனித சின்னங்கள் பார்த்தீங்கன்னா இலங்கையுடைய தலைநகர் கொழும்புக்கு வந்து அனுப்பி வச்சிருக்காங்க, அங்கே உள்ள பௌத்த கோவிலுக்கு பொதுமக்களுக்கு காட்சிப்படுத்துறதுக்காக. இப்போ நம்ம ஃபைனலாக current affairs ரிவிஷன் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நாளைக்கு வந்து Tamil Test Batch ஸ்டார்ட் ஆகுது. ஸோ நம்ம T N P S C group four and group டூக்காக நியூ தமிழ் புக் பேட்ச், அப்புறம் ஓல்டு Tamil Test Batch, அதை பற்றி டீட்டெயில் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம ரிவிஷன் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், நூறு சதவீத காப்பீடு திட்டத்தை அடைந்த இந்தியாவின் முதல் மாநிலம் எது? சாரி மாவட்டம் எது? ஆன்சர் ஆழ்வார். பிரதமரின் பழங்குடியினர் மேம்பாட்டு திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. சிறந்த கைவினைஞர்களுக்கு தமிழக அரசு சார்பில் டேஷ் விருது வழங்கப்படுகிறது. ஆன்சர் பூம்புகார் விருது. இப்போ உங்களுக்கு கொஸ்டின், சில்ப் குரு விருது யாருக்கு கொடுக்குறாங்க? இதுக்கான ஆன்சரை கமெண்ட் பண்ணுங்க. இந்த சில்ப் குரு விருது பத்தி. எந்த ஆண்டுக்குள் இந்தியாவிற்கு தனி விண்வெளி நிலையம் அமைக்கப்பட உள்ளது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டுக்குள். பாரத் டாக்ஸி செயலியை தொடங்கி வைத்தவர் யார்? ஆன்சர் அமித்ஷா, மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா. உலக ஆசிரியர் பரிசு பெற்ற இந்திய ஆசிரியை யார்? ஆன்சர் ரூபில் நாகி. பாரத் ஜென் திட்டத்தை மத்திய அரசு எந்த ஆண்டு தொடங்கியது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. ஏஐ தாக்கம் தொடர்பான உச்சி மாநாடு எங்கு நடைபெற உள்ளது? ஆன்சர் நியூ டெல்லியில நடக்க போகுது. வளைகுடா ஒத்துழைப்பு கவுன்சிலில் அங்கம் வகிக்கும் நாடுகள் எத்தனை? ஆன்சர் ஆறு நாடுகள். மகளிர் பிரீமியர் லீக் கிரிக்கெட் போட்டியில் சாம்பியன் பட்டம் வென்ற அணி எது? Answer Royal Challengers Bengaluru.
ஆசிய துப்பாக்கிச்சுடுதல் சாம்பியன்ஷிப் போட்டியில் இந்தியாவின் சுருச்சி இந்தர் சிங் சாம்ராட் ராணா டேஷ் பதக்கம் வென்றது. Answer silver medal. So இத்துடன் இன்றைக்கான current affairs video நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.